வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் N K SAKA. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது கண்டிப்பாக வந்து ப்ளம்பிங் ஒர்க்கு கிடையாதுங்க. இது வந்து ஒரு கால்நடை சார்ந்த ஒரு வீடியோ, கால்நடைக்கான ஒரு வீடியோ இது வந்து. அதாவது எப்படின்னா, இந்த ஆடு மாடு கோழி இந்த மாதிரி வளர்க்குறாங்க இல்லைங்களா, அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த விவசாயிகளுக்கான ஒரு வீடியோ பதிவு இது வந்து. இது வந்து என்னென்னா, ஆட்டுக்கு கால் எலும்பு முறிவு ஆயிடுச்சுன்னா அது எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி தான் அந்த வீடியோ வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் செய்யக்கூடிய ஒரு வைத்தியம்தான். அதாவது கெமிக்கல் மெடிசன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறது, இயற்கை முறையான ஒரு வைத்தியம்தான். அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் பண்ண பதில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா?
அதாவது பார்த்திங்கன்னா அதோ இந்த இடத்துல தான், இந்த இடத்துல வந்து இந்த எலும்பு வந்து கட்டாயிருச்சு. கால் வந்து ரொம்ப தொலை தொலைன்னு ஆடிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கால் நல்லா ஓடி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு நாள் அவ்வளோதான் வரும். ஒரு ரெண்டு டைம் இது வந்து ரெண்டாவது கட்டு தான் மாற்றினாங்க. ஃபஸ்ட்டு டைம் ஒரு கட்டு போட்டு இது வந்து ரெண்டாவது கட்டாக மாற்றி கட்டுனாங்க, சரியாயிடுச்சு. இது வந்து ஒரு தவையை வச்சு தான் செஞ்சு கட்டுனாங்க. அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பார்க்கலாம், நீங்கள் வீடியோ பாருங்கள், உங்க உங்களுக்கு வந்து தெரியும். அது வந்து
இந்த இலை வந்து வம்பர மரத்தினுடைய இலை. இந்த இலையை அரைச்சி பயன்படுத்தி தான் ஆட்டினுடைய எலும்பு முறிவை நம்ம வந்து சரி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கோம்புகள் இல்லாமல், அந்த நடுத்தண்டு இல்லாமல் வெறும் இலையை மட்டும் பறித்து அம்மியில் போட்டு அரைக்கணும். அம்மியில் அல்லது மிக்சியில் கூட அரைக்கலாம். என்னென்னா அந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு தன்மை அதிகமாக கொண்டது. அம்மியில் அரைச்சிங்க அப்படின்னாக்கா அம்மியை உடனே கழுவிடுங்க. மற்ற உணவுப் பொருள் வேறு ஏதாவது அரைக்கும் பொழுது வந்து இதனுடைய சுவை வந்து அதில் அப்படியே கூடுதலாக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம், பால் ஊற்றி தான் அரைக்கணும். தண்ணீர் வந்து ஊற்றி அரைக்கவே கூடாது. பால் பார்த்திங்கன்னா பசுமாட்டினுடைய பால் அல்லது ஆட்டுப்பால், இந்த ரெண்டு பால் மிக்ஸ் பண்ணி அரைக்கலாம். இல்லை தனித்தனியாக ரெண்டு பால் கிடைச்சாலும் எந்த பால் வேணாலும் யூஸ் பண்ணி அரைக்கலாம். தண்ணீர் வந்து உபயோகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னார் வைத்தியர் வந்து. அது எதனால் அப்படிங்கிறது வந்து சரியாக தெரியல, அவர் சொல்லவும் இல்லை. அரைச்ச தவையை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ரொம்ப கொல கொலன்னு போகக்கூடாது, அதே சமயத்தில் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான பதத்தில் இருக்கணும். அரைச்ச இலையை நம்ம தனியாக எடுத்துக்கலாம்.
நீ ஆட்ட வந்துடுறா அப்புறம்.
நம்ம அரைச்ச இலையை வந்து இந்த மாதிரி ஒரு துணியில் எடுத்து அந்த துணியை அகலமாக விரித்து வச்சு அந்த துணி மேலே வந்து அந்த தவையை பூசணும். அந்த துணி ஃபுல்லாக பூசிட்டு அந்த துணியை வந்து சுருட்டி நம்ம எடுத்துக்கணும். சுருட்டி எடுத்தால் தான் நம்ம வந்து கட்டு சுற்றி கட்டும் பொழுது நம்மளுக்கு வந்து கையில் பிடிக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக சரியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆட்டை வந்து கீழே படுக்க போட்டணும். ஆட்டை வந்து படுக்க போட்டு அமுக்கி பிடிச்சிக்கணும். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து ஆடை வந்து அதாவது ரொம்ப அசையாமல் துள்ளாமல் இருக்கிற மாதிரி அமுக்கி பிடிச்சிக்கணும். அந்த எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்துல வந்து நம்ம இந்த வம்பர மரத்தினுடைய இலையை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து மேலே வந்து பூசணும். மேலே அப்பி விடணும். மேல் பூச்சியாக வந்து பூசி விடணும் ஃபஸ்ட்டு. இதை பார்த்திங்கன்னா இதை வந்து ச கட்டு கட்டும்போது இந்த இப்போ வந்து காலில் வந்து கட்டுறோம். இப்போ அந்த கால் சப்பையை வந்து இடுப்புக்கிட்ட வந்து ஒரு ஆள் தள்ளி பிடிச்சிருக்கிறோம். அண்டாண்ட ஒரு ஆள் தூக்கி பிடிப்பாங்க. பாருங்கள், ஆ பாருங்க, இப்போ அந்த மெத்தடில் தான் வச்சு நம்ம கட்ட போகிறோம். இது வரையும் கால் தொங்கிட்டு இருந்தது, இப்போ தூக்கி பிடிச்சிருக்கிறாங்க. இது போல் கால் முறிவு ஏற்படுது அப்படின்னாக்கா கால் வந்து கரெக்டான நேர் வச்சு கட்டணும். முக்கியமான ஒரு விஷயம், கட்டு கட்டும்போது அந்த ஆடு வந்து குதிக்குமோ குதிக்கும், அதோடைய வலியில் வந்து அது வந்து ஆட்டை காலோடைய வந்து ஆட்டம் செய்யும். நம்ம வந்து அதை ஆடாமல் அசையாமல் பிடிச்சிக்கணும். ஆடுச்சுனாக்கா கட்டு லூஸ் ஆகிக்கும். சரி பண்ணின எலும்பு வந்து நேர்மாறில் ஏறிக்கும். அதில் வந்து ஒரு மூங்கில் பட்டை வச்சு தான் கட்டணும். அப்படின்னா தான் அது வந்து நேர் கரெக்டாக எலும்பு வந்து கூடுதல் கரெக்டாக இருக்கும். டாக்டர்கிட்ட போனால் இப்போ நம்ம கை கட்டுக்கெல்லாம் பட்டும்போது வந்து ஸ்கேல் வச்சு கட்டுவாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி.
கட்டு வந்து எக்காரணத்தை கொண்டு லூஸாக கட்டக்கூடாது, கொஞ்சம் இறுக்கி தான் கட்டணும். ஆட்டுக்கு வலிக்குதேன்னு வந்து நாம் வந்து பார்க்கக்கூடாது. அப்படின்னா தான் ஆட்டுக்கு சரியான முறையில் குணமாகும். கட்டு சுற்றி கட்டுனதுக்கப்புறம் மேலே வந்து கயிறு அல்லது ஒரு நார் அந்த மாதிரி வச்சு அந்த கட்டு லூஸ் ஆகாத அளவுக்கு நம்ம மேலே ஒரு தனியாக ஒரு கட்டு கட்டணும்.
வலுவாக பிடிக்கல.
அதை வந்து நல்லா இறுக்கி கட்டணும். ஆட்டுக்கு வலிக்கும், ஆட்டை தான் செய்யும்.
ஆட்டுட்டேன்னு
நாம் ஆட்டை வந்து கட்டை அமைக்க பிடிச்சி அந்த கட்டை வந்து இறுக்கி கட்டணும்.
இந்த மாதிரி நீ எப்படி ஆட்டினாலும் ஆட்டி அந்த இடத்த விட்டு ஒன்று வந்துட போது
ஒரு மூணு கட்டு நாலு கட்டு அந்த மாதிரி சின்ன சின்னதாக நெருக்க கட்டு போடணும். அந்த துணி எந்த அளவுக்கு அகலமாக போட்டுக்கிறோமோ அந்த அது வரலைக்கும் அந்த கட்டுகளை சின்ன சின்னதாக நம்ம நெருக்க போடணும். கட்டு போட்டதுக்கப்புறம் மேலே இப்போ பூசுகிறாங்க இல்லைங்களா, மேல் பூச்சி பூசுகிறாங்க இல்லைங்களா, அந்த வம்பர மரத்தினுடைய இலை அதை வந்து மேலே கட்டுக்கு மேலே பூசிட்டு கால் குழம்பு அடியில் கீழே பாதத்தில் அங்கேயும் வந்து தடவணும். அங்கே ஏன் தடவுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆ அவர் காட்டார் பாருங்கள், இங்கே எலும்பு முறிவு ஏற்பட்டதுனால கீழே வந்து வீக்கம் ஏறும் அல்லது பூச்சி இந்த மாதிரிலாம் உட்காரும். அதுக்காக வந்து கீழே பாதத்தில் வந்து நம்ம அந்த தவையை மேல் பூச்சியாக தடவி விடணும்.
வாதம் அப்படியே தூக்கி விடு.
கட்டு கட்டி முடிச்சாச்சுங்க.
இந்த இடத்த இந்த இடத்த அப்படியே அப்படியே தூக்கு தூக்கு அப்படியே தூக்கு.
இந்த ஆட்டை வந்து தூக்கி நிறுத்திடலாம்.
ஆ விட்ரு விட்ரு நம்ம விட்ரு விட்ரு. அதை ஆடு நாட்டும் ஒன்று விட்ரு விட்ருங்க. கட்டிவிட அந்த ஊசிக்காரில் பிறகு.
அவ்வளோதாங்க. இதே போல் தான் வந்து ஆட்டுக்கு வந்து எலும்பு முறிவு கட்டு வந்து இப்படி இது மாதிரி தான் கட்டணும். இதை வந்து வம்பர மரத்தினுடைய இலையை பயன்படுத்தி தான் கட்டுறோம். இதை வம்பர மரத்தினுடைய இலை வந்து நார்மலாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். காடுகள் பகுதி, காட்டு பகுதியில் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு இலை தான். கிராம பகுதிகளில் சுலபமாகவே கிடைக்கும். இதை பயன்படுத்தி இந்த மாதிரி வைத்தியத்தை செய்யலாம் எல்லாருமே.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு வந்து நல்லா நடந்து வருது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை கட்டு வந்து மாற்றி கட்டணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சரியாயிடுச்சு ஆட்டுக்கு. அதுவாகவே நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக காலை ஊனி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓடுது, நல்லா விளையாடுது, எப்பவும் போல் நார்மலாக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ஆட்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது விலங்குக்கு ஆட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த முறையை கையாண்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த ஆடு வந்து குணமடையும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஏய் வா.